நான் ஈடுபட்ட முயற்சியில வந்து தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் என்னிடம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க பொதுமக்கள் கணிசமான தொகை கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கும் 1 லட்சத்துக்கும் இடையிலான சனத்தொகை வந்து இயக்க கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் இருந்த நிலையிலே இராணுவம் தொடர்ச்சியாக ஹெவி ஆர்ட்லரி ஆயுதங்களை பயன்படுத்தி அந்த மக்களை தொடர்ந்தும் அழிக்கிறதுக்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருந்த ஒரு சூழ்நிலை இயக்கம் அந்த மக்களுடைய உயிர்களை காப்பாற்றுவதற்காக கண்காணிக்கப்பட்ட ஒரு பொறிமுறை ஒன்றை ஏற்படுத்துவதற்கு என்னிடம் கேட்டு நான் அந்த அவ்வகையான ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு ஈடுபட்டிருந்தேன். அந்த இடத்துல வந்து மே மாதம் 2009 16ஆம் தேதி இருந்து நினைக்கிறேன் பின்னேரம் காலப்பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட இரவு 8 மணி வரைக்கும் வந்து அந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று இணக்கப்பட்டு எட்டப்பட்டது. அதாவது ரெண்டு பிஷப் மேன், கிங்ஸ்லி சுவாமிப்பிள்ளை பிஷப் அவர்களும் ராயப்பு ஜோசப் பிஷப் அவர்களையும் அரசாங்கம் நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களையும் அரசு தரப்பில் இருந்து பசில் ராஜபக்சவும் நானும் வன்னிக்கு சென்று அங்கு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் அண்ணன் அவர்கள் வழியில் வந்து அந்த மக்களை பாதுகாப்பாக மீட்டெடுப்பதற்கான ஒரு பொறிமுறை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெறும், அதுக்கு பிறகு அந்த செயற்பாடுகள் நடக்கும் என்றதுதான் நாங்கள் பேசினோம். ஆனால் அந்த பேச்சு வெற்றிகரமாக 16ஆம் தேதி இரவு 8 மணி அளவில் வந்து முடிவடைஞ்சதுக்கு பிறகு தொடர்ச்சியாக இராணுவம் ஹெவி ஆர்ட்லரி வந்து பயன்படுத்தி கொண்டிருந்த ஒரு நிலையிலே நான் பசில் ராஜபக்ச அவர்களோடும் அரசோடு வந்து தொடர்பு கொண்டு ஒரு இணக்கப்பட்டு எட்டப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலேயும் நீங்கள் தொடர்ச்சியாக வந்து அந்த ஹெவி ஆர்ட்லரியை அடிக்கிறது என்றதை வந்து அந்த மக்களை வந்து திட்டமிட்டு வந்து அழிக்கிற நோக்கத்தோடு தானே நீங்கள் செய்கிறீர்கள், ஏன் இந்த அநியாயத்தை செய்கிறீங்க? இன்றைக்கே நாங்கள் போய் இப்போவே நாங்கள் போகிறதுக்கு ஆயத்தமாக இருந்தாலும் வந்து நீங்கள் உங்களோட தரப்பு தான் சொல்லுது வந்து மஹிந்த ராஜபக்ச நான் அலைன்ட் மூவ்மெண்ட் மாநாட்டில் ஜோர்டனுக்கு போயிருக்கிறார். அவர் வந்து இறங்கி உங்களோட தேசிய பாதுகாப்பு அவையினுடைய கூட்டம் நடைபெற்று அதன் அனுமதி எடுக்கிற வரைக்கும் உங்களால் போகலான்னு நீங்கள் தான் அதை தடுத்து வச்சிருக்கிறீர்கள். அப்படி தடுத்து வச்சு கொண்டு வந்து நீங்கள் தொடர்ந்தும் அந்த ஹெவி ஆர்ட்டிலரி அடிக்கிறீங்கன்னா வந்து இந்த எட்டப்பட்ட இணக்கப்பாடம் வந்து வீண் போக போகுது. என்னடா நாங்கள் ஆட்களை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் இருக்க போகிறது இல்லைன்னு சொன்ன இடத்துல வந்து அவர்கள் தெளிவாக வந்து தங்களுடைய விதிமுறையின்படி வந்து அந்த செக்யூரிட்டி கவுன்சிலுடைய அனுமதி இல்லாமல் தாங்கள் தங்களுடைய நிலப்பாடுகள் செயல்பாடுகள் எதையும் மாற்ற இயலாது என்று சொன்னார். அதுக்கு பிறகு அந்த செக்யூரிட்டி கவுன்சில் 17ஆம் தேதி நடைபெற்று எங்களுக்கு சொல்லப்பட்ட வந்து அங்கே எந்த ஒரு இணக்கப்பாட்டுக்கும் செக்யூரிட்டி கவுன்சில் அனுமதிக்க இல்லை. வெறுமனே இந்த வெள்ளை கொடியில வச்சு கொண்டு அவர்கள் வருவது மட்டும்தான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்று சொன்ன இடத்துல என்னுடைய அந்த இணக்கப்பாட்டை ஏற்படுத்துறதுக்குரிய அந்த முயற்சி முடிவுக்கு வருகிறது என்றால் வெள்ளக்கொடியை வைத்துக்கொண்டு நம்பி நான் தனிப்பட்ட முறையிலேயும் எங்களோட அமைப்பும் வந்து தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு வந்து இந்த உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஏன்னா எங்களுக்கு அரசாங்கத்தில் வந்து ஒரு நம்பிக்கை இல்லை. அதனால தான் கண்காணிக்கப்பட்ட ஒரு பொறிமுறையை உறுதிப்படுத்துவதற்கு நான் முதல் கட்டமாக உண்மையிலே வந்து ICRC இதில் ஈடுபடணும்னு தான் நாங்கள் கேட்டுக்கொண்டோம். இயக்கம் விரும்பி கேட்டது. அதை எல்லாத்தையும் நிராகரித்து வந்து இல்லாத கட்டத்தில் தான் இந்த பிஷப் மேலேயாவது வந்து வச்சு செய்வதற்கு வந்து நாங்கள் கேட்டதுக்கு வந்து இறுதியில் வந்து அவங்களுக்கு உள்ள இணங்கினோம் 16ஆம். அதோட வந்து என்னுடைய முயற்சிகள் முடிவுக்கு வருது. வெள்ளக்கொடியோட அந்த பொறுமுறைக்கு வந்து எங்களுக்கு எனக்கும் அதுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அதை உண்மையிலே அது சரிவராதென்று சொல்லித்தான் இந்த கண்காணிக்கப்படுகின்ற ஒரு பொறிமுறைக்கு வந்து நாங்கள் ஈடுபட்டு ஏற்படுத்த விரும்பினோம். சரத் பொன்சேகா வந்து சொல்லியிருப்பது வந்து அந்த வெள்ளைக்கொடி விவகாரம். இப்போ நான் சொல்வது வந்து அந்த வெள்ளைக்கொடிக்கு மாற்றாக வந்து வச்ச ஒரு நிலையிலே அந்த வெள்ளைக்கொடி சம்பவங்கள் நடக்கிறதுக்கு முன்னரே இணக்கப்பாட்டு தெரிவிக்கப்பட்ட இயக்கம் வந்து இந்த போரை நிப்பாட்டி தங்களுடைய ஆயுதங்களை மௌனித்து கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கும் 1 லட்சத்துக்கும் இருக்கக்கூடிய மக்களுடைய உயிர்களை காப்பாற்றுவதற்கு வந்து இணக்கம் தெரிவிச்சிருக்கிற நிலையிலே அந்த இணக்கம் எல்லாத்தையும் புறந்தள்ளி திட்டமிட்டு வந்து அந்த மக்களை முழுமையாகவோ பகுதியாகவோ வந்து அழிப்பதற்கு ஹெவி ஆர்ட்டிலரி உட்பட அனைத்து வடிவங்களையும் பயன்படுத்தி அரசு அங்கு செயல்பட்டது என்றுதான் நான் சொல்ல வர விஷயம்.
அது இனப்படுகொலையினுடைய ஒரு மிக தெளிவான சம்பவம், இனப்படுகொலையுடைய நிரூபிக்கிற ஒரு சம்பவமாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். ஆனால் சரத் பொன்சேகா வந்து சொல்ல வாரது வந்து அந்த வெள்ளக்கொடி விவகாரம் சம்பந்தமாக எனக்கு நான் நேரடியாக சொல்ல முடியாது. ஆனால் அந்த வெள்ளக்கொடி பிடித்து வந்தவர்கள் வந்து கொல்லப்பட்டதுன்றது வந்து அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அது காலப்போக்கில் வந்து தெரிய வந்திருக்கு. சரத் பொன்சேகாவுடைய போன கிழமை அவர் நடத்தின ஊடக சந்திப்பில் வந்து சொல்லப்படுகின்ற கருத்து, தான் சாட்சி கொடுக்கறதுக்கு தயார் என்று சொல்லப்படுகின்ற கருத்து வந்து ஒரு உள்ளக விசாரணைக்குள்ளே இந்த விவகாரங்கள் முடக்கப்படுவதற்கான அத்திவாரம் போடுகின்ற ஒரு கருத்தாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் அரசாங்கத்துக்கும் வந்து ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று நடைபெற்றால் அது சர்வதேச மட்டத்திலே ஸ்ரீலங்காவுடைய அரசாங்கத்துடைய இணக்கப்பாடு இல்லாமலும் வந்து நடந்தால் ஒரு இனப்படுகொலை என்ற விவகாரம் நிச்சயமாக வந்து நிரூபிக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களிடம் இருக்குது. அரசாங்கத்துக்கும் அந்த பலத்த சந்தேகம் நிச்சயமாக இருக்கும். அதனால தான் ஒரு சர்வதேச விசாரணையை வந்து எப்படி என்றாலும் வந்து தவிர்க்க வேணும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ் மக்கள் மட்டத்தில் வந்து இந்த உள்ளக விசாரணைக்குள்ள முடக்குவதற்கு வந்து தமிழ் தலைவர்கள் குறிப்பாக வந்து சுமந்திரன் போன்ற நபர்கள் வந்து செயல்பட்டு இருந்தும் இன்றைக்கு அந்த தரப்புகள் பலவீனப்பட்டு போயிருக்கிறதே வந்து தமிழ் மக்கள் வந்து அந்த உலக விசாரணையை முற்றுமுழுதாக நிராகரிக்கிறார்கள். ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை மட்டும்தான் தமிழ் மக்கள் இணங்குகிறோம். அதுவும் ஒரு இனப்படுகொலை என்ற விவகாரம் விசாரிக்கப்படுறதை தான் பாதிக்கப்பட்ட மக்கள் விசாரிக்க வேணும் என்று உறுதியாக இருக்கிறோம் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழல். ஆகவே அவசரம் அவசரமாக இந்த சர்வதேச விசாரணை ஒன்றை நடத்தாமல் வந்து முடக்குவதாக இருந்தால் ஏதோ ஒரு வகையிலே ஒரு விசாரணை ஒன்றை நடத்தி இங்கு விடயங்கள் உள்ளக ரீதியாக முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை காட்டுவதற்கு அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தேவை ஒன்று இருக்கின்றது. அவ்வகையிலே வந்து காட்டினால் மட்டும்தான் சர்வதேச குற்றவியல் விசாரணையிலே இருந்து சர்வதேச குற்றவியல் விசாரணை என்ற விவகாரம் வலியுறுத்தப்படுவதை ஏதோ ஒரு வகையில் வந்து தடுக்கலாம், இல்லாட்டி தட்டி கழிக்கலாம், இல்லாட்டி திசை திருப்பலாம் என்ற ஒரு தேவையும் இருக்கு. அதனூடாக ஒரு உள்ளக விசாரணை ஒன்றை ஏற்படுத்துவதற்கான அவசரத்தை விளங்கி கொண்டு சரத் பொன்சேகா இந்த கருத்துக்களை தெரிவிப்பது சில வேளையிலே நாங்கள் வந்து அது ஒரு முன்னேற்றமாக கருதி அவ்வகையான ஒரு சாட்சியம் தருவதற்கு ஒரு இராணுவ தளபதி, அண்டையான் பொறுப்பாக இருந்த இராணுவ தளபதியே வந்து தயாராக இருக்கிறார் என்றால் அவர் ஊடாக வந்து ஒரு உலக விசாரணையில வந்து நாங்கள் நம்பிக்கை வச்சிருக்கலாம் என்று ஒரு ஒரு தவறான ஒரு கருத்தை பாதிக்கப்பட்ட மக்கள் மட்டத்திலே வந்து விதைக்கிறதுக்கும் இது ஒரு சந்தர்ப்பமாக அரசு பயன்படுத்துதுன்றது தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய பலத்த சந்தேகம். சரத் பொன்சேகா சொல்றதின்படி வந்து இந்த வெள்ளக்கொடி விவகாரத்தில் வந்து கோட்டாபய ராஜபக்சவும் அன்றைக்கு பொறுப்பாக இருந்த வேறு வேறு தளபதிகள், அவர் குறிப்பிடுகின்ற தளபதிகள் வந்து அதுக்கு பொறுப்பெடுக்க வேண்டும் என்று சொல்கிற சாட்சி அவர் கொடுக்க தயாராக இருந்தால், அவர் அது நேர்மையாக வந்து இந்த விவகாரம் அணுகப்படுறதாக இருந்தால் அவரும் சேர்ந்து ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையைத்தான் நடத்த வேணும் என்றதை அவரும் சேர்ந்து வலியுறுத்துவதுதான் பொருத்தமே தவிர, அதை தவிர்த்து அவர் இந்த ஒரு உள்ளக விசாரணைக்கு தான் சாட்சியம் கொடுக்கறதுக்கு தயார் என்ற கோணத்தில் வந்து அவர் சொல்கிற இதையும் தமிழ் மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் நம்பி அவ்வகையான ஒரு பொறிமுறைக்கு வந்து இணங்குறதை தவிர்த்து கொள்ளணும். அதை நாங்கள் மிகவும் பொறுப்போடு வந்து நாங்கள் நம்முடைய மக்களிடம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம் என்பதையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து சொல்ல விரும்புகிறோம்.
பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வருகிறார். இது தொடர்பாக உங்களோட கூட்டுகளில் அவர்கிட்ட இது என்னவா உள்ளதுன்றது?
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தான் நேற்று கூட்டம் வச்சிருக்கு, தமிழ் கட்சிகள் இல்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட பங்காளிகள் வந்து கூடி அந்த மாகாண சபை தேர்தல் வைப்போம் என்றது இதை ஒரு நடைமுறைப்படுத்துவோம் என்று கதைச்சிருக்கிறோம். நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட எழுத்து மூலமாக செய்த ஒப்பந்தத்தில் மிக தெளிவாக ஒற்றையாட்சி முறைக்குள்ளே தமிழ் அரசியல் நகர்த்துவதற்கு அறவே இடமில்லை என்றதை வந்து எழுத்து மூலமாக வந்து நாங்கள் தெளிவாக அதில் குறிப்பிட்டிருந்த நாங்கள். அது மட்டுமல்லாமல் வந்து 13ஆம் திருத்தம் வந்து ஒரு இறுதி தீர்வும் இல்லை. மற்றது ஐக்கிய ராஜ்ய யோசனைகள் வந்து ஒரு தீர்வில்லை, அது அனைத்து ரெண்டும் நிராகரிக்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தையும் வந்து அந்த ஒப்பந்தத்தில் தெளிவாக எழுத்து மூலமாக வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகள் அனைவரும் அதுக்கு ஒப்பந்தமிட்டது. அதுக்கு பிற்பாடு அவர்கள் இந்த உள்ளூராட்சி சபையில் வந்து எங்களோட இணைஞ்சு நாங்கள் விட்டு கொடுப்பனை செய்து அவர்களுக்கு பதவிகளை வந்து இந்த சபைகளில் வந்து கொடுத்ததுக்கு பிறகு, அந்த பெற்றதுக்கு பிறகு, நன்மை பெற்றதுக்கு பிறகு அவர்கள் எங்களோட ஒப்பந்தம் செய்திருக்காட்டி வந்து எந்த ஒரு சபையிலையும் வந்து அவர்கள் பதவிகளை எடுத்திருக்க முடியாது. உபதவிசாளர் பதவிகளை வந்து பெற்றிருக்க முடியாது, தவிசாளர் பதவிகளையும் பெற்றிருக்க முடியாது. அப்படி பெறுவதற்கு வந்து எங்களுடைய உதவிகளை பெற்று செய்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற வகையில் வந்து அவர்கள் இந்த நேரத்தில் 13ஆம் திருத்தம் சம்பந்தமாக கூட்டங்கள் வைப்பது வந்து தெளிவாக வந்து தாங்களாகவே விரும்பி அந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகிறதுக்கு சமமான செயலாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பங்காளி கட்சிகள் அனைவருடைய தலைவர்களோடையும் வந்து நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்பதாக நான் வெளிநாடுக்கு இந்த உத்தியோகபூர்வமான பாராளுமன்ற குழு விஜயங்களில் மேற்கொள்வதற்கு முதல், அதாவது அவர்கள் திருகோணமலையில் வச்ச இந்த 13வது திருத்தம் சம்பந்தமாக வச்ச ஒரு சந்திப்புக்கு முதலே தெளிவாக இந்த விடயத்தை அவர்கள் தொடர்ந்தும் 13ஐ வலியுறுத்துகின்ற செயற்பாட்டில் ஈடுபட்டாலும் வந்து அதை எங்களை ஒப்பந்தத்திலே அவர்களாகவே வந்து விலகிக் கொள்கிற ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்ப்போம் என்பதை நாங்கள் அவர்களிடம் சொல்லியிருந்தோம். அப்பொழுது அவர்கள் தெளிவாக எங்களிடம் கொடுத்த பதில் என்னென்றால், நீங்கள் நினைக்கிறீர்கள் அரசாங்கம் ஒரு அரசியலமைப்பு கொண்டு புதுசாக கொண்டு வர போகிறது, ஆனால் அரசாங்கம் அப்படி கொண்டு வர போகிறது இல்லை என்றுதான் தங்களுடைய கருத்து. அவ்வகையான ஒரு வெற்றிடம் இருக்கின்ற ஒரு நிலையிலே இருக்கிற 13ஆம் திருத்தத்திலே இருக்கக்கூடிய மாகாண சபை தேர்தலையாவது வைக்கிறதுக்கு தாங்கள் பார்க்கணும். இல்லாட்டி வந்து அரசாங்கம் இருக்கிற ஆளுநரை வச்சு கொண்டு தங்களுடைய செயற்பாடுகள் அனைத்தையும் நாங்கள் விரும்பினபடி வந்து தெரிவு செய்யப்பட்ட சபை இல்லாமல் வந்து செய்து கொண்டு போயினோம். அது முழுக்க முழுக்க வந்து அவர்களை பலப்படுத்துகிற ஒரு வேலையாகத்தான் இருக்குது. அதுக்காக மட்டும்தான் தாங்கள் அதை பற்றி கதைக்கிறதே தவிர இந்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற நோக்கத்தோடு இல்லை என்ற கருத்தை தான் எங்களிடம் சொன்னார். அப்பொழுது நான் திரும்பவும் வெளியிட்டேன், இல்லை, அரசாங்கம் தெளிவாக வந்து ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரதாக வந்து பாராளுமன்றத்தில் வந்து பிரதமர், ஜனாதிபதி, வெளிவிவகார அமைச்சர் போன்றவர்கள் முக்கியமான இடங்களிலே வந்து வாக்குறுதிகள் வழங்கி இருக்கிற ஒரு சூழலில் நாங்கள் அதை எல்லாத்தையும் வந்து அவர்கள் உத்தியோகபூர்வமாக சொல்லியிருக்கிற நிலையிலேயும் அதை கருத்தில் எடுக்காமல் அவர்கள் கொண்டு வர போகிறது இல்லை என்ற கோணத்தில் வந்து நாங்கள் செயல்பட முடியாது. இந்த நேரத்தை பார்த்து, அவர்கள் அப்படி சொல்லியிருக்கிற நேரத்தை பார்த்து வந்து நீங்கள் இந்த 13ஐ பற்றி கதைக்கிறது தான் நாங்கள் முற்றிலும் தவறென்று சொல்லுகின்றோம். அதை நீங்கள் தயவு செய்து மீள்பரிசீலனை செய்யுங்க. ஏன்னா நாங்கள் தொடர்ந்து அப்படி என்றால் வந்து நாங்கள் தொடர்ந்தும் அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் வந்து நீங்கள் வேலை செய்ய தயாரில்லை என்ற ஒரு முடிவுக்கு தான் நாங்கள் வர வேண்டி வரும் என்றதை நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுக்கு பிற்பாடு வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்த கூட்டங்களை ஒழுங்கு செய்கிறதுல வந்து சூத்திரதாரி வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் தான் முக்கியமாக முன்னுக்கு நின்று செயல்பட்டார். EPRLF உடைய செயலாளர். அவர் இந்த சுவிட்சர்லாந்தில் நடந்த உத்தியோகபூர்வமான விஜயத்தில் வந்து கலந்து கொண்டார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக அவர்தான் அதன் பிரதிநிதியாக வந்து கலந்து கொண்டார். அந்த கூட்டத்தில் வந்து மிக திட்ட தெளிவாக அரசாங்கம் வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக வந்து தெளிவாக சுவிஸ் அரசாங்கம் நல்லிணக்க ஏற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிற ஒரு மூன்று நாடுகளில் ஒரு பங்காக இருக்கக்கூடிய சுவிஸ் அரசாங்கத்துடைய மிக முக்கியமான பிரதிநிதிகளிடம் வந்து தெளிவாக எங்களுக்கு முன்னாலே வந்து சொல்லியிருக்கிறார்.
அதுவும் எங்களோட அதை பற்றி ஒன்றும் பேச இல்லை என்று நாங்கள் சொன்ன இடத்துல வந்து அரசாங்கம் சொன்ன பதில் இதுதான் எல்லாத்துக்கும் விட முக்கியம். இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்புன்ற விஷயம் வந்து ஏற்கனவே பேசப்பட்டது. பாராளுமன்றத்தில் வந்து ஒரு அரசியலமைப்பு நிர்ணய சபையாக வந்து பிரகடனப்படுத்தி அதில் ஒரு ஸ்டியரிங் கமிட்டி உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு கட்சியினுடைய குறைஞ்சது ரெண்டு பிரதிநிதிகள் வந்து அந்த ஸ்டியரிங் கமிட்டியில் நியமிக்கப்பட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அன்றைக்கு 16 பாராளுமன்ற உறுப்பினர்களை வடகிழக்கு பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சியாக இருந்து அதில் சம்பந்தனும் சுமந்திரனும் வந்து அந்த ஸ்டியரிங் கமிட்டியில் ஈடுபட்டு கிட்டத்தட்ட 82 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு வெளிவந்த அரசியலமைப்பு 2019 வந்து வெளிவந்த அந்த வடிவத்துக்கு வந்து அவர்களுடைய இணக்கத்தோடு தான் அது தயாரிக்கப்பட்டிருக்கு. ஆகவே தமிழ் கட்சிகளுடைய முழுமையான பங்களிப்பு அந்த தயாரிப்பில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து மக்களுடைய கருத்துக்களை நேரடியாக அறிவதற்கு வந்து டிஎஸ் மட்டத்தில், டிவிஷனல் செக்ரட்டேரியட்ஸ் மட்டத்தில் வந்து அவர்கள் எத்தனையோ கூட்டங்கள் வந்து நாடு பூராவும் வந்து நடத்தி அந்த மக்களுடைய அனைத்து கருத்துக்களையும் உள்வாங்கி தான் அது தயாரிக்கப்பட்டிருக்கு. ஆகவே திரும்ப வந்து எவரோடையும் பேச வேண்டிய தேவையில்லை. இப்போ தேவைப்படுகின்ற வந்து அந்த பேசி தயாரிக்கப்பட்ட அந்த ஐக்கிய ராஜ்ய வடிவத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவது தான் என்றது தான் எங்களுக்கு சொல்லப்பட்டது. அப்படி தெளிவாக அரசாங்கத்துடைய திட்டத்தை அதுவும் மிகவும் அவசரம் அவசரமாக வந்து அவர்கள் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து 3-2 பெரும்பான்மை அவர்களுக்கே இருக்கிற ஒரு நிலையில் வேறு எவரோடையும் பேசி 3-2 பெரும்பான்மை எடுக்க வேண்டிய தேவை இல்லை. அரசாங்கத்திடமே 3-2 பெரும்பான்மைக்கும் விட 9 உறுப்பினர்கள் மேலதிகமாகவும் இருக்கு. அவ்வகையான ஒரு மிகவும் ஒருதலைபட்சமாக எல்லாத்தையும் வந்து ரஷ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற நிலையிலே அரசாங்கம் இவ்வகையான ஒரு மோசமான பதில் ஒன்று சொல்லி இருக்கிற ஒரு நிலையில், அது உத்தியோகபூர்வமான ஒரு நல்லிணக்கத்தில் ஏற்பாடு செயல்பட்டு கொண்டிருக்கிற தரப்புக்கு சொல்லப்பட்டிருக்கிற நிலையிலே இந்த 13ஆம் திருத்தத்தை பற்றி தொடர்ந்தும் வந்து கதைச்சு கொண்டு இருப்பது என்பது அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை எதிர்க்க வேண்டிய பொதுமக்களை தயார்படுத்தாமல் திசை திருப்பி அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து தமிழ் மக்களுடைய அனுமதியோடையும் ஆதரவோடையும் நிறைவேற்றுவதற்கு துணை போருகின்ற ஒரு செயலாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். நாங்கள் மீண்டும் மீண்டும் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வந்து நாங்கள் வலியுறுத்துவது, தயவு செய்து எங்களோட மக்களுக்கு வந்து இவ்வகையான ஒரு மோசமான செயலை செய்யாதீங்க. ஏற்கனவே வந்து தமிழரசு கட்சியுடைய செயலாளர் சுமந்திரன் தான் தயாரித்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தமிழரசு கட்சி உடைய வெண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு திணித்து அழுத்தங்களை கொடுத்து கட்சியை அதை எதிர்க்காமல் பண்ணுறதுக்குரிய ஒரு வேலை நடைபெற்று கொண்டு இருக்கிற இடத்துல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாவது வந்து அதை எதிர்க்கிறதுக்கு வந்து செயல்பட வேணுமே தவிர வந்து இப்படி சுமந்திரன் போன்ற தரப்புகளுக்கு வந்து துணை போகிற வகையிலேயும் ஐக்கிய ராஜ்ய நிறைவேற்றத்துக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற வகையிலே அவர்கள் செயற்படக்கூடாது என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்தி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தமிழ் தேசிய பேரவையுடைய வந்து அவர்கள் தொடர்ந்தும் வந்து பயணிக்க விருப்பம் இல்லை என்றால் அது வேறு விஷயம். அவர்கள் அதை பகிரங்கமாக சொல்லி வந்து அவர்கள் விலகிக் கொள்ளலாம். அதில் ஒரு மனஸ்தாபமும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் எங்களை கொள்கையுடைய உறுதியாக இருப்போம். நாங்கள் அதில் விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனால் இன்றைக்கு இந்த நேரத்தில் வச்சு சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதுக்கு பிறகு, சுவிட்சர்லாந்து கூட்டங்களில் வந்து கலந்து கொண்டதுக்கு பிறகும் இந்த 13 பட்டி வந்து மக்கள் மட்டத்தில் கொண்டு போய் வந்து ஒரு கருத்தை விதைக்கிறான்றது முழுக்க முழுக்க வந்து சுமந்திரனுடைய ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பும் தேசிய மக்கள் சக்தி வந்து ஒற்றையாட்சிக்குள்ள முடக்கிற அந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்து துணை போகின்ற, அதுக்கு முழுமையாக வந்து ஒத்துழைக்கின்ற ஒரு செயலாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
இன்னொரு கேள்வி இருக்கு. தற்பொழுது மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் அதிகம் பேசப்பட்டு வருகின்றது. இந்திய தரப்பும் அதனையே விரும்புவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில தொடர்ச்சியாக மாகாண சபை முறைமை தமிழர்களுக்கான தீர்வல்ல, சமஷ்டி முறையிலான ஒரு தீர்வு தான் அவசியம் என்று வலியுறுத்தி வருகிறீர்கள். இந்த நிலையில இந்திய தரப்புக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ன செய்தியை சொல்ல விரும்புகிறது?
இப்போ இந்தியா வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை தான் நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்டது. இந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துகின்ற பேரிலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் கொண்டு வந்து நிறைவேற்றுறது தான் 13ஆம் திருத்தம். அந்த 13ஆம் திருத்தம் ஒற்றையாட்சி முறைமைக்குள்ளே கொண்டு வந்து முடக்கினபடியால் அந்த 13ஆம் திருத்தம் இந்திய ஸ்ரீலங்காவுடைய அரசியலமைப்பில் நிறைவேற்றப்பட்ட நாளில் இருந்து இந்தியா உட்பட மற்ற தரப்புகள் வந்து அந்த 13ஆம் திருத்தத்தில் பிரியோசனம் இல்லை, அதை நடைமுறைப்படுத்தணும், இல்லாட்டி அதை பலப்படுத்தணும், இல்லாட்டி அதை தாண்டி போகணும் என்ற கதையை தான் கதைக்கிறார். நிறைவேற்றப்பட்ட நாளில் இருந்தே வந்து அதில் பிரியோசனம் இல்லை, பிரியோசனம் இல்லை என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறார். இது 38 வருஷமாக வந்து நடந்தது. 38 வருஷமாக நாங்கள் இன்றைக்கும் ஒரு அரசியலமைப்பில் இருக்கிற ஒரு விவகாரத்தை வந்து நடைமுறைப்படுத்துன்னு கேட்கிறோம் என்றால் எந்தளவு தூரத்துக்கு வந்து அது ஒரு பிரியோசனமற்றதுன்றது அவர்களுடைய அந்த கோரிக்கையிலே வந்து வெளிவருகிறது. ஆகவே இந்தியா வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை வந்து தமிழ் மக்கள் நிராகரிக்கல, நாங்களும் வந்து நிராகரிக்கல. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய அம்சங்களை வந்து உண்மையிலே வந்து இங்கே தீர்வாக நடைமுறைப்படுத்துறதாக இருந்தால் அது ஒற்றையாட்சியை தாண்டின ஒரு சமஷ்டி ஒரு ஆட்சி முறைமை ஊடாக மட்டும்தான் நடைபெறும் என்றது 38 வருஷம் நிரூபிச்சிருக்கு. ஆகவே இந்தியா தொடர்ந்தும் வந்து இந்த 13ஆம் திருத்தத்தை பற்றி கதைப்பதுன்றது ஒரு அர்த்தமற்ற ஒரு கருத்தாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். இந்த விஷயத்தை நாங்கள் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பதில் சொல்றதாக மட்டுமல்ல, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இலங்கைக்கு விஜயம் செய்த பொழுது அவர் Tamil கட்சிகளை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுத்த பொழுது வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் தேசிய பேரவை சார்பாக வந்து நான் அந்த இடத்துல வந்து மோடி அவர்களுக்கு நேரடியாகவே வந்து இந்த கருத்தை வந்து பதிவு செய்திருந்தேன். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இந்த கருத்தை ஆணித்தரமாக சொல்ல வேண்டிய தரப்பு வந்து தமிழரசு கட்சி. ஏனென்றால் தமிழ் தேசிய அரங்கில வந்து தமிழரசு கட்சிக்குத்தான் கூடுதலான வாக்கு பெற்ற ஒரு பெரிய கட்சியாக இருக்கிறது. தமிழரசு கட்சி வந்து இந்த கருத்துக்களை வந்து சொல்லாமல், தமிழரசு கட்சி வந்து மக்களுடைய தேர்தல் காலத்தில் வந்து அவர்கள் மக்களிடம் வந்து ஆணையை பெறுவதற்கு வந்து சமஷ்டி என்ற கருத்துக்களை வந்து வலியுறுத்தி கிடைச்ச அந்த ஆணைக்கு நேர்மையாக பயணிக்காமல் தமிழரசு கட்சி வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய நிகழ்ச்சிகளுக்குள்ளே இணங்கி போகின்ற ஒரு நிலைமை இருக்கிறதால இந்தியா போன்ற ஒரு மிக முக்கியமான நாட்டுக்கு உண்மைகளை சொல்லி இந்தியாவை வந்து ஒரு சரியான, அதாவது இந்தியாவுடைய நிலங்களை பாதுகாத்து இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை வந்து பாதுகாத்து, ஆனால் அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் தமிழருடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வு என்ற விவகாரங்கள் சரியாக நடைமுறைப்படுத்துவதற்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை கூட சொல்லாமல் இருக்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட கட்சிகள் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிற இடத்துல வந்து அதில் ஒரு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பிரதிநிதிகள் வந்து 13ஆம் திருத்தத்தை பற்றி பேசுகிறார்கள். பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி வந்து அதை பற்றி பேசாமலே இருக்கிறார்கள். அந்த இடத்துல வந்து நான் மட்டும்தான் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய பேரவை மட்டும்தான் வந்து தமிழ் மக்களுக்கு தேவைப்படுகின்ற விஷயத்தை மட்டும் வலியுறுத்தி இருக்கிற இடத்துல வந்து நான் சிறுபான்மை, நான் ஒரு சிறுபான்மை. எங்களுடைய அமைப்புடைய குரல் வந்து 10 பேரில் வந்து உண்டு. ஆகவே அவ்வகையில் வந்து ஒரு நிலைமை தொடர்ந்தும் இருக்கிற வரைக்கும் தமிழ் தேசியம் வந்து வெறுமனே தேர்தலில் வாக்கள் எடுக்கிறதுக்காக மட்டும் தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து கதைச்சு பேசி வாக்கை பெற்றதுக்கு பிறகு வந்து அந்த கொடுத்த மக்களுடைய ஆணைக்கு நேர் மாறாக வந்து ஒற்றையாட்சிக்குள்ளே தொடர்ந்தும் தமிழ் அரசியலை வந்து முடக்கி வச்சிருக்கிறதுக்கு துணை போகின்ற வகையில் வந்து செயல்படுகிறது. நாங்கள் வந்து இந்தியாவை கூட ஒரு சரியான தமிழ் மக்களுடைய உண்மையான அரசியல் அபிலாஷைகளை வலியுறுத்தக்கூடிய நிலையிலே ஒரு நிலப்பாட்டை எடுப்பதற்கு தடையாக இருக்கிறன்றதுதான் உண்மையான நிலைமை. முதல்ல வந்து நாங்கள் ஒரு வெளிநாடு, ஒரு வல்லரசு, அவர்களுக்கும் பாரிய பிரச்சனைகள் இருக்கு, சவால்கள் இந்த பூகோள அரசியல் போட்டி தன்மையால் வந்து இலங்கையில் இருக்கிற ஒரு நிலையிலே எங்களுடைய நலன்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதாக இருந்தால் நாங்கள் சரியாக வந்து எங்களுடைய நிலப்பாடுகளை உறுதியாக முன்வைப்போம். அப்படி முன்வைச்சும் இந்திய வல்லரசு வந்து அதை செவிமடுக்காமல் வந்து செயல்பட்டால் நாங்கள் இந்தியா மீது வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கலாம். ஆனால் இங்கே நாங்கள் வந்து முழுமையாக ஒரு தவறான தமிழ் மக்களுடைய ஆணைக்கு ஒரு துரோகம் அளிக்கிற வகையில் வந்து நாங்கள் எங்களுடைய செயல்பாடுகளை வைத்துக்கொண்டு, அதாவது தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து ஒற்றையாட்சிக்குள்ளே முடக்கி இருக்கிற ஒரு நிகழ்ச்சிகளுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் வந்து நாங்கள் இந்தியாவை பற்றி வந்து குறை சொல்லி ஒரு பிரயோசனம்.
ம்.
அனைவருக்கும்.